ஆறாவது பாசுரம். வெஞ்சின வேடம் மறுப்பொசித்த வேந்தர்கொல் ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர்கொல் யான் அறிவேன். தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை அஞ்ச முன் கால் விசைத்த காளையராவர் கண்டார் வணங்கும் அஞ்சன மாமலை ஏயும் ஒப்பார் அச்சோ ஒருவர் அழகியவா. படி புரியுதா? வெஞ்சின வேடம் மறுபொசித்த வேந்தர்கள், குவலையாபீடத்தை அழித்த கண்ணனுங்கிறார். இப்படி சேர்ந்து படித்தா அவங்க நன்னா அர்த்தம் புரியுது. வெஞ்சின வேடம் மறுபொசித்த வேந்தர்கள் ஏந்திழையார் மனத்தை தஞ்சமுடையாளர்கள், அழகான பெண்களுடைய மனத்தில் எப்பொழுதும் இருப்பவரோ இவர் அர்த்தம். புரியுதா? எப்படி இருக்கா? ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர்கள், அது அப்போ அடைஞ்சிருக்கிறோம். யான் அறியே, எனக்கு தெரியாது. புரியுதா? அதுக்கப்புறம் தாமரை கண்கள் இருந்தவாறு, திருப்பி ஏதோ கண்ணை பார்க்குறா போல இருக்கு, கண்கள் இருந்தவாறுன்னு சொல்கிறோம். இது சம்பந்தம் இல்லாத ஒரு லைன். இது மயக்கத்தில் இருக்கிற தப்பு தப்பாக பேச மாட்டோம். அது கண் தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை அஞ்சமுன் கால் விசைத்த காளையராவர். அந்த கம்சனை மேலே ஏறி கொன்னத்தை காலால் உதைச்சார்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம், அப்படியே புரிஞ்சுக்கோங்க. அவனோட மார்பில் உதைத்து கண்ணனை கம்சனை அழித்தார். அதை இப்படிலாம் இதை கஞ்சனை கஞ்சமுன் கால் விசைத்த, கால் விசைத்தனா காலுக்கு வேகத்தை கொடுத்தார்னு, விசைத்தனா அதுக்கு வேகத்தை கொடுப்பது தான் விசைத்த. கால் விசைத்த காளையர் ஆவர் கண்டார் வணங்கும், பார்க்கவாரெல்லாம் வணங்கும்படியாக இருக்கிற அஞ்சன பாமலை ஏயும் ஒப்பார், பெரிய மை போன்ற பெரிய மலை போன்று இருப்பார் இவர். அச்சோ ஒருவர் அழகியவா. படிக்கலாமா? வெஞ்சின வேடம் மறுப்பொசித்த வேந்தர்கள் ஏந்திழையார் மனத்தை தஞ்சுடையாளர்கள் யான் அறிவேன். தாமரை கண்கள் இருந்தவாறு கஞ்சனை கஞ்சமுன் கால் விசைத்த காளையர் ஆவர் கண்டார் வணங்கும் அஞ்சன மாமலை ஏயும் ஒப்பார் அச்சோ ஒருவர் அழகியவா. பிணியவள் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள் யான் அறியேன். பணியும் என் நெஞ்சம் இதன்கொல் தோழி பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். அணிகழு தாமரை அன்னகன்றும் அங்கையும் பங்கையும் மேனி வானத்து அணிகழு மாமுகிலேயும் ஒப்பார் அச்சோ ஒருவர் அழகியவா.
பிணியவிழ் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள். அப்படின்னா பெருமாள் வந்து என்ன ஒரு தாமரையோட மொட்டையை அவுக்கிறாரான்னு கற்பனை பண்ணிக்காதீங்க. பெரியவா வேற அர்த்தம் எழுதியிருக்கான். என்ன அர்த்தம்னா யோகிகளுடைய இதயத்தாமரையை விரிவிக்கிறார் இந்த சுவாமின்னு எழுதியிருக்கார். இந்த தாமரைங்கிறது யோகிகளுடைய இதயத்தாமரை. அந்த முதல்ல போட்டு பிணியவள், பிணியானா அது பிரியறது, பிணியவள் தாமரை. இந்த தாமரைங்கிறது யோகிகளுடைய இருதயம். யோகி ஹிருத்யான கம்யம்லாம் படிக்க மாட்டோம். அந்த யோகிகளுடைய இருதயம் என்கிற தாமரையை மலர்த்தும் ஆசாமின்னு அர்த்தம் புரிஞ்சுங்களா? பிணியவள் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர்கள் யான் அறியேன். எனக்கு தெரியல. பணியும் என் நெஞ்சம் இதன் கொல் தோழி. இது என் கொல் தோழி. என்னடா அது என்னுடைய மனசு அவர் மேலே பணிஞ்சிருக்கு, அவரை பணிந்திருக்கிறது என் நெஞ்சம், இது என்ன இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்குறான். பணியும் என் நெஞ்சம் இது என் எது எது என் தோழி பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். முன்ன இந்த ஊரில் இல்லை இவர் அப்படின்னு அர்த்தம். பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். அணிகழு தாமரை அன்னகன்னும், அழகான செழுமையான தாமரை போன்ற கண்கள். அணிகழு தாமரை அன்ன கண்ணும் அங்கையும் பங்கையும், கையும் தாமரையா இருக்கு. மேனி வானத்து உடம்போ வானத்து அணிகழு மாமுகிலேயும் ஒப்பார். திருப்பி அழகிய நீர் நிறைந்த மேகத்தை போன்றிருக்கிறது இவருடைய மேனி. அப்படிதான் சொல்றார். அணி மேனி வானத்து அணிகழு பாமுகிலேயும் ஒப்பார். அச்சோ ஒருவர் அழகியவா. படிக்க முடியுமா? பிணியவள் தாமரை மொட்டலர்த்தும் பேரருளாளர் கொல் யான் அறியேன். பணியும் என் நெஞ்சம் இது என் கொல் தோழி பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். அணிகழு தாமரை அன்ன கண்டும் அங்கையும் பங்கையும் மேனி வானத்து அணிகழு பாபுயிலேயும் ஒப்பார். அஞ்சோ ஒருவர் அழகியவா. மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுளும் நின்று நீங்கார். நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன். மஞ்சுயர் பொன்மலை மேல் கெழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணேன். அஞ்சிரை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார். அச்சோ ஒருவர் அழகியவா.
மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து. மஞ்சுன்னா மேகம், மேகத்தை தொடர அளவுக்கு நீண்ட மரங்களை உடைய சோலைகள் சுற்றி இருக்கிற திருமாலிரும் சோலைன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். மஞ்சு எர்பாமதி, மாமதின்னா அங்கே என்ன சந்திரனை தொடுறது. மஞ்சுயர் மாமதி தீண்ட, அதை தொடும்படியாக நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து. கற்பனை பண்ணிக்க முடியுதா? மேகத்தையும் சந்திரனையும் தொடும்படியாக இருக்கிற பெரிய உயர்ந்த மரங்களை உடைய மாலிரும் சோலையில் இருக்கிற பெருமாள் அப்படின்னு அர்த்தம். என்ன மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கா. அர்த்தம் புரியுறது. நீர்மலையார்கொல், திடீர்னு சந்தேகம் வந்து திருநீர்மலை ஆசாமியம் புரியுதுங்களா? என்னென்ன சந்தேகம்லாம் வருது பாருங்க. நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன், என்னால் சரியாக கண்டுபிடிக்க முடியல, என்ன வேணால் அர்த்தம் பண்ணிக்கோ. நினைக்க மாட்டேன் மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர் அஞ்சிரை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார். என்ன சேர்த்து ஏன் படிக்கிறேன்னா, அந்த மஞ்சுயர் பொன்மலை, இந்த மலைங்கிறது என்ன, பொன்மலைங்கிறது கருடனை சொல்கிறான்னு அர்த்தம் முடியும். அதனால சேர்த்து படித்தேன் புரியுங்களா? எப்படிலாம் இருக்கிற மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த, பொன்மலை மாதிரி இருக்கிற கருடன் மேலே வரார் சுவாமி. மேலெழுந்த மாமுகிர் போன்றுளர், அவர் பெருமாள் மேக நேரத்தில் இருக்கார். மாமுகில் போலுரர் வந்து காணீர், அவர் ஏறி வந்தார் இந்த இதில். அச்சோ ஒருவர் அழகியவா, புரியுதா? திரும்பி படிக்கிறேன் அந்த லைனை. மஞ்சுயர் பொன்மலை மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர் அஞ்சிரை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. படிக்கலாமா? மஞ்சுயர் பாமதி திண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார் நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன் மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் பொன்றுளர் வந்து காணீர் அஞ்சிரை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. எண் திசையும் எரிநீர் கடலும் ஏழ் உலகும் உடனே விழுங்கி மண்டி ஓர் ஆலிலை பள்ளி கொள்ளும் மாயர்கொல் மாயம் அறிய மாட்டேன்.
கொண்டல் நன்மால் வரையேயும் ஒப்பர் கொங்கலர் தாமரை கண்ணும் வாயும் அண்டத்து அமரர் பணிய நின்னார் அச்சோ ஒருவர் அழகியவா. எண் திசையும் எரிநீர் கடலும் ஏழ் கடலும் உடனே விழுங்கி ஏழ் உலகும் உடனே விழுங்கி. கரெக்டான சமயத்தில் முழுங்கினார். பிரளயம் வந்தது. அது உடனேங்கிறதுலாம் அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கணும். உடனேன்னா என்ன? உடனே என்ன ப்ராப்ளம்னா ப்ராப்ளம் தலைக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடி முழுகிட்டார் அப்படின்னு அர்த்தம். எப்படி படிச்சுக்கணும்? என் திசையும் எரிநீர் கடலும் ஏழுலகும் உடனே விழுங்கி மண்டி போர் ஆலிலை பள்ளி கொள்ளும் மாயர்கள் மாயம் அறிய மாட்டேன். அந்த ஆசாமியோ இவர் எனக்கு தெரியல. சாதாரண அர்த்தம். கொண்டல் நன்மால் வரை ஏயும் ஒப்பார் கொங்கலர் தாமரை கண்ணும் வாயும். ஒன்றும் ஸ்பெஷலாக அர்த்தமே சொல்ல வேண்டியதில்லை. கொண்டல் திருப்பி மேகத்தை சொல்கிறார், மேகம் படிந்திருக்கிற மலையை போன்றவர்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. கொண்டல் நல் மாமரை ஏயும் ஒப்பார் கொங்கலர் தாமரை கண்ணும் வாயும் அண்டத்து அமரர் பணிய நின்னார். ஆகாசத்திலே தேவர்கள் வந்து பணிகிறார்கள், அப்படிப்பட்டு நிற்கிறார் அவர். அச்சோ ஒருவர் அழகியவா. படிக்கலாமா? எண் திசையும் எரிநீர் கடலும் ஏழுலகும் உடனே விழுங்கி மண்டி போர் ஆலிலை பள்ளி கொள்ளும் மாயர்கள் மாயம் அறிய மாட்டேன். கொண்டல் நல் பாவரையும் ஒப்பார் கொங்கலர் தாமரை கண்ணும் வாயும் அண்டத்து அமரர் பணிய நின்னார் அச்சோ ஒருவர் அழகியவா. அன்னமும் கேடலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை கன்னினன் மாமதில் மங்கை வேந்தன் காமரிசீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஓர் ஒன்றும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவராய் மகிழ்வெய்துவரே. அன்னமும் கேடலும் மீனுமாய அன்னப்பறவையானான் கேடல்னா வராக அவதாரமான் அப்படி ஞாபகம். அன்னமும் கேடலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை. நாகப்பட்டினத்தில் இருக்கிற சௌந்தரராஜ பெருமாள் அழகியார் என்ன? சௌந்தரராஜ பெருமாள் தான். கன்னி நன்மாடா கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் திருமங்கையினுடைய வேந்தன் அவர் யார்? காமருசீர் கலிகன்றி.
கலிகன்றி திருமங்கையாழ்வார் எல்லாம் அர்த்தம். குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை, ஒரு குறைவும் இல்லாத நல்ல இசையோடு சேர்ந்த இந்த பதிகம். ஏழும் இரண்டும் ஏழும் இரண்டும் ஓர் ஒன்றும் வல்லார். 7 2 + 1 10 பாசுரங்க. ஏழும் இரண்டும் ஓர் ஒன்றும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு. அவர்கள் இந்த மன்னவர்களாய் இந்த உலகத்தை ஆழ்வார்கள். மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துலேருந்து மீண்டு போய் இவருடைய ஆத்மா மேலே போச்சுன்னா என்ன ஆகும்? வானவராய் மகிழ் பெய்துவாரே. அவர்கள் நித்திய சூரிகளாக இருந்து சந்தோஷமாக இருப்பார்கள். சேர்ந்து படிக்கலாமா? அன்னமும் கேடலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை கண்ணி நண்பாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஓர் ஒன்றுமல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவராய் மகிழ் பெய்துவாரே.